உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? இவர்கள் தைரியம் உள்ளவர்கள், வீரியம் உள்ளவர்கள், எதையும் எதிர்த்து போராடும் குணமுடையவர்கள். தங்கள் வாழ்க்கையிலே சோதனை, ரோதனை, வேதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள். எதிலும் முன்னிலை இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள், அதற்கான தகுதியை வளர்த்து கொள்பவர்கள். இப்படிப்பட்ட மேஷ ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள், அஸ்வினி 1ஆம் பாதம், 2, 3, 4 பாதங்கள், பரணி 1, 2, 3, 4 பாதங்கள், கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட பாதங்கள் உள்ளடங்கிய 9 பாதங்களை உடையவர்கள்தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த ஏப்ரல் மாதத்திலே புதன் 2 முறையும், செவ்வாய் ஒரு முறையும், சூரியன் ஒரு முறையும் மாற இருக்கின்றார்கள். ஆகையால் இதனை நாம் கணக்கிட்டு பலாபலன்களை இந்த பகுதியிலே சொல்ல இருக்கின்றோம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். எடுத்துக்கொண்ட காரியத்திலே தைரியமும் தன்னம்பிக்கையும் ஆர்வமுடன் லட்சிய நோக்கும் தக்க விதத்திலே செயலாற்றி சாதனை புரியும் மேஷராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கும் வல்லமை உடையவர்கள். இந்த ஏப்ரல் மாதம் சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் மத்தியிலே புதியதொரு மரியாதையும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தாயின் உடல் நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள் உண்டாகி நல்ல பராமரிப்பின் காரணமாய் உடல் நலம் பெறும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் சீரான நிலையே காணப்படும். ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான வகையிலே உங்கள் நற்செயல்கள் இருக்கும். தந்தை வழி உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை கேட்க உங்களிடம் வருவார்கள். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அரசு தனியார் துறையில் உள்ளவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நிறைந்த வகையிலே கிடைக்கும். தொழில் அதிபர்கள் புதிய சந்தை வசதிகளை அதிக பொருளாதாரத்துடன் வரவுகளுடன் பெறுவார்கள். தொழில் மேன்மைக்காக நிறுவன இடங்கள் விஸ்தரிப்பு, புதிய கிளை துவக்கம் போன்ற நற்பலன்களை பெறுவார்கள். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கை தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு பணியிலே ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழில் மேன்மையை பெறுவார்கள். அதிக வேலை வாய்ப்புகளை பெற்று நிறைவான பொருளாதாரத்தை பெறுவார். திருமண வாய்ப்புகளுக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு சரியான வரணமை. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் சினிமா, நாடகம், சின்னத்திரை, ஆடல் பாடல் போன்றவற்றிலே ஈடுபாடு உள்ளவர்கள் தங்கள் தொழிலே மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு நிறைவான பொருளாதாரத்தை அதிகமான புகழையும் பெறுவார். அரசியல் துறையினர் உங்கள் நற்செயல்களை வெளிப்படுத்தி உயர்வை பெறுகின்றனர், புகழை பெறுவார்கள். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும்? தங்களது தொழில் வாய்ப்பை பயன்படுத்தி அரசு சார்ந்த அதிகாரிகளுடன் தகுந்த அனுசரணையுடன் நடந்து ஏற்றத்தை பெறுவீர்கள், மாற்றத்தை காண்பீர்கள். மாணவர்கள் தங்கள் படிப்பினால் உயர்ந்து மதிப்பெண் பெற்று தகுதியான பணிகளை செய்யும் சிறந்த வாய்ப்புகளை பெறுவார்கள். தேவையான பொருளாதார வசதிகள் தன் நிறைவாய் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். அவர்களுடைய நலனிலே அக்கறை காட்டுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான இழுபறியாக இருந்து சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும்.
ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்து பாதியிலே நின்ற பணிகளை மீண்டும் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார். பணவரத்து திருப்தியாய் இருக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தை உடையவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவார்கள். பணவரத்து அதிகரிக்கும். மனதிலே புது தெம்பு உற்சாகம் தோன்றும். எதிர்பாராத உதவியால் நன்மை ஏற்படும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? முடிந்தவரை செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வரவும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் 16, 17 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் 8, 9, 10. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 6, 9, 3, 1 ஆகும். இப்படிப்பட்ட பதிவுகள் பொதுவாக சொல்லப்படுவதுதான். உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்பட இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே இதே பகுதியிலே தினப்பலன் ராசி பலன் அற்புதமாக அன்பர்களுக்கு நன்மை தருகின்ற வகையிலே தொகுத்து பகுத்து வழங்கப்படுகிறது. அதையும் நீங்கள் கேட்டு பலனடையலாம். மாத பலன், தினப்பலன், பெயர்ச்சி பலன், வருட பலன் என்று அனைத்து விதமான பலன்களும் இதிலே சொல்லப்படுகிறது. நீங்கள் கேட்ட அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை நீங்கள் பெற்று வாழ்க்கையிலே நலம் பலம் வளம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.